குளோரைட்டு, அப்புறம் இது வந்து கார்பனு, அண்ணா இன்னும் சில கெமிக்கல் அமௌண்ட்ஸ் வந்து கலந்துருக்கும். இது வந்து மெழுகு. இதில் அப்படியே நம்ம போட்டு ஹீட் பண்ணுறோம். கரண்ட் ஹீட்டிங் கூட கடைசியாக காமி நீ ஃப்ரண்ட்லேயே டெலிவரி எடுக்கிற மாதிரி வந்துடும். அந்த மருந்து குச்சியை காய வைக்கிறது. இந்த மாதிரி கட் ஷேப்பில் வந்துடும் அந்த மிஷின். பண்ணிடுவோம். 2 மணி கரெக்டாக ஆஃப் பண்ணிடுவோம். சாப்பாடு லன்ச் டைம்ல சரி வர லேட்டாக வேணாம். அங்கே இருக்கான்னு பாரு. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் போட்டுக்கூடாது.
நிறைய நிறைய போட்டு வச்சிருக்கான்.
3 மணிக்கு சாரி.
போய் பரிசு எடுத்துட்டு அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்.
சரி.
காலை இடத்துக்கு பார்க்கணும். 4 டைம் இருந்துச்சு வந்து 3 மணிக்கு பிடிக்கும். காலையில் கசந்தால பிடிக்கும். சரி வாங்க, நீங்களே சொல்லிட்டு வந்து.